ஹாய் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமித்தோப்பு அருகாமையில் சித்த வைத்தியசாலை டாக்டர் வைகுந்தவங்களை டைரெக்டாக மீட் பண்ண வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர்த்துக்கு கை கால் அந்த தலைவலி, காது வலி, பல்லு வலி அப்படின்னு நிறைய வருது. பட் அவங்க டைரெக்டாக வந்து இந்த மெடிசின் வந்து அவங்களே கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இதை பற்றி அவங்கள்ட்ட கொஞ்சம் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். வணக்கங்க.
வணக்கம்.
இந்த மக்கள் நிறைய பேர்த்துக்கு இப்போ கை தலைவலி, காது வலி, பல் வலி நீட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு நிறைய செலவும் இருக்குது. பட்டு நம்ம இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு உடனடியாக கம்மியாகுமாங்கிற டீட்டெயிலை கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
எல்லா நோய்களுக்கும் சித்த மருத்துவத்துல மருத்துவம் உண்டு.
ஓகே, கண்டிப்பாங்க.
ஆனா அந்த மருந்து எப்படி ஒவ்வொருத்தருக்கும் வேலை பார்க்கணும்னு என்ன செய்ய முடியாது, வரையறுத்து சொல்ல முடியாது.
ஓகே, சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஓகே
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல் வாகும் ஒவ்வொரு மாதிரி என்ன செய்யும், வேறுபடும்.
ஓகே வேறுபடும், ஓகே
அதை பொறுத்து அந்த நோய் குறையதனுடைய இது ஒவ்வொரு உடல்நிலைக்கும் பொறுத்து மாறும்.
ஓகே கண்டிப்பாங்க.
பொதுவாக அதுக்கு தலைவலின்னு சொல்லியாச்சுன்னா பத்து வருஷமா தலைவலி இருக்குன்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ஆமாங்க
அவங்களுக்கு சிலருக்கு மூணு நாள்லயே தலைவலி குறைஞ்சிடலாம்.
ஆமாங்க
சிலர் நாலு நாளாக தான் இருக்கு குறையவே இல்லை சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு மூணு மாதம் மருந்து எடுக்க வேண்டியது கூட ஆயிடலாம்.
ஆயிடலாம்.
ஏன்னா வெறுமனே தலைவலின்னு சொல்லியாச்சுன்னா அது தனியாக வாதமாட்டம் இருக்கு.
ம்
அதுக்கான காரணத்தை பொறுத்து மருந்து எடுக்கக்கூடிய நாள் அளவு மாறுபடும்.
மாறுபடும்.
தலைவலிக்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடியது கருவேலம்பட்டை தைலம், கருஞ்சூரப்பட்ட தைலம்.
கருவேலம்பட்டை. கருவேலம்பட்டைன்னா நம்ம கருவேப்பிலையில இருந்து வர்றதா அல்லது
வேல மரம் இருக்கு பார்த்தீங்களா, உடை நம்ம இதில் சொல்ல போனால் அதில் உள்ள ஒரு இது, அதில் கருப்பு இனம், அதனால தான் கருவேலம்
உடை? ஆமாங்க. ஆமாம். ஓகே, கண்டிப்பாக. கருப்பினத்தில். ஓகே ஓகே.
பட்டை, அதில் இருக்கக்கூடிய பட்டை இதுதான் முக்கியமாக என்ன செய்யும் இந்த மருந்துல சேரும்.
அதில் பட்டையிலேருந்து தயாரிக்கிறது. கண்டிப்பாங்க.
ஆமாம், இது நம்ம தலைக்கு தேய்ச்சி வரக்கூடிய தைலம்.
ஓகே.
தலைக்கு தேய்ச்சி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வெந்நீரில் குளிச்சு வந்தால் நமக்கு அந்த தலைவலி என்ன செய்யும், குறையும்.
ம் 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 குறையும்.
அதே மாதிரி பல்வலிக்குன்னு எடுத்துக்கிட்டா இதை ஒரு பஞ்சில் நினச்சி எந்த வ பல்லு வலி இருக்குதோ அதில் வச்சு கடிச்சு பிடிச்சிக்கிட்டாலும் என்ன செய்யும், குறையும்.
ம் ம் உடனே கம்மியாயிடும்.
இதை வாயை கொப்பளிக்கிறதுக்குள்ள தைலம், சிலருக்கு ஈறு வீக்கம், இரத்த கசிவு இந்த மாதிரி இருக்கும்.
ஓ ம் ம்
அவங்களுக்கு இந்த தைலத்தை ஒரு அஞ்சு மில்லி வாயில விட்டு அந்த வாயில விட்டு கொப்பளிக்கும் போது அந்த எண்ணெயினுடைய பசை முழுமையா என்ன செய்யணும், குறையணும்.
ம் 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 குறையும்.
அந்த அளவு கொப்பளிச்சு துப்பி பதிவாக செஞ்சு இருந்தாச்சுன்னா வாய் பல்லுல இது எல்லாத்தையும் என்ன செய்யும், பலப்படுத்தி கண்டிப்பா.
ம் ஈறு சம்பந்தமான நோய் எல்லாமே கம்மியாகும். ஓகே ஓகே. இது என்ன டேஸ்ட்ல இருக்கும்?
இது துவர்ப்பு தான் அதிகம் தெரியும்.
துவர்ப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகேங்க, நல்லா தெளிவாட்டு சொன்னீங்க. நன்றி, வணக்கம்.
வேணாம்.